வணக்கம், இது Kandhan Oli. இன்று நாம் வயலூர் முருகன் கோவிலை பற்றி பார்ப்போம். பாகம் 1. வயலூர் முருகன் கோவில் திருச்சியிலிருந்து 9 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. முருகனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த கோவில் சுமார் 1200 ஆண்டுகளுக்கு முன்பாக சோழ வம்சத்தின் ஆட்சிக் காலத்தில் கட்டப்பட்டது. இக்கோவில் ஆதிவயலூர், குமாரவயலூர், வன்னிவயலூர், அக்னீஸ்வரம் என பல பெயர்களில் அழைக்கப்படுகிறது. சுவாமி சுப்பிரமணிய சுவாமி, அம்பாள் வள்ளி தெய்வானை தீர்த்தம், சக்தி தீர்த்தம் தலவிருட்சம், வன்னிமரம் தலச்சிறப்பு. இத்தலத்தில் அருணகிரிநாதருக்கு முருகபெருமான் காட்சி தந்து அவருடைய நாவிலே தன் வேலினால் ஓம் என்று எழுதி திருப்புகழ் பாட அருளிய தலம். அக்னிதேவன், அருணகிரிநாதர், திருமுக கிருபானந்த வாரியார் ஆகியோர் போற்றி வணங்கிய புண்ணிய தலம் இது. நன்றி. பகுதி 2ற்கு கந்தன் ஒளியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வயலூர் முருகன் என்று காமெண்ட் பண்ணுங்க.